நாட்டின் ஐந்து மாகாணங்களுக்கான புதிய ஆளுநர்கள் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் அவர்கள் இன்றைய தினம் பிற்பகல் வேளையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி மத்திய மாகாணத்திற்கான புதிய ஆளுநராக பேராதனை பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சரத் அபேகோன் நியமிக்கப்பட்டுள்ளார். வடமாகாணத்தின் புதிய ஆளுநராக யாழ்ப்பாண மாவட்ட முன்னாள் அரசாங்க அதிபர் நாகலிங்கம் வேதநாயகம் நியமிக்கப்பட்டுள்ளார். அதே நேரம் தென் மாகாணத்திற்கான புதிய ஆளுநராக முன்னாள் சிரேஷ்ட அரச நிர்வாக அதிகாரி பந்துல கரிச்சந்திரவும், சப்ரகமுவ மாகாணத்துக்கான புதிய ஆளுநராக சம்பா ஜானகி ராஜரத்னமும் நியமிக்கப்பட்டுள்ளனர். வடமத்திய மாகாணத்துக்கான புதிய ஆளுநராக திஸ்ஸ குமாரசுரியும் நியமிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் இருபத்தி ஐந்து நிர்வாக மாவட்டங்களுக்கும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பத்து பேர் ஜனாதிபதியினால் நேரடி கண்காணிப்பின் கீழ் நியமனம் பெற்றுள்ளார்கள். இந்த நியமனமானது ஜனாதிபதியினால் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. கட்டுப்பாட்டு விலையை கடந்து பொருட்களை விற்கும் கடைக்காரர்கள், அரச பேருந்தில் பயணச்சீட்டு வழங்காமல் காசை வாங்கும் நடத்துனர்கள், போக்குவரத்து விதிகளை கடைபிடிக்காமல் கண்மூடித்தனமாக வாகனம் ஓட்டுகின்ற சாரதிகள், அரச அலுவலகங்களில் கடமையை செய்யாமல் மக்களை அலக்களிக்கும் அரசாங்க உத்தியோகத்தர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள், சட்டத்திற்கு புறம்பாக அடிமட்ட உத்தியோகத்தர்களை பழிவாங்கும் மேலதிகாரிகள், அரசு அலுவலகங்களில் கூடிய முப்பது நிமிடத்திற்கு மேலாக சேவையை வழங்காமல் தேவையற்ற இழுத்தடிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடும் அரசு சேவையாளர்கள், அலுவலகம் ஒன்றிலிருந்து அல்லது பொதுமகனிடமிருந்து கிடைக்கப்பெறும் கடிதங்களுக்கு கூடிய பதினான்கு நாட்களுக்குள் பதிலளிக்காத உத்தியோகத்தர்கள், சேவை பெறுநர்களை ஒருமையில் மரியாதை குறைவாக நடாத்தும் அதிகாரிகள், நோயாளிகளை தேவையற்றவாறு பேசும் தாதியர்கள் மற்றும் வைத்தியர்கள், கடமை நேரத்தில் தனியார் வைத்தியசாலையில் வேலைகளுக்கு செல்லும் வைத்தியர்கள், பாடசாலை நேரத்தில் தனியார் வகுப்புகளை எடுப்பதற்காக நிறுவனங்களுக்கு செல்லும் பாடசாலை ஆசிரியர்கள், வெற்றிலை பாக்கு தரித்து அரச பேருந்தில் பயணிப்போர் மற்றும் பொது இடங்களில் வெற்றிலையை உமிழ்வோர் எனவும், மது போதையில் பொது இடத்தில் நின்று குழப்பம் விளைவிப்போர் மற்றும் தேவையற்ற வார்த்தை பிரயோகங்களை பிரயோகிப்போர், போக்குவரத்து விதிமீறல்களுக்காக லஞ்சம் வாங்கும் போலீசார் மற்றும் போக்குவரத்து விதியை மீறுவோர் என இவ்வாறான பல செயற்பாடுகளில் ஈடுபடுபவர்களை கைது செய்வதற்காக இந்த இருநூற்றி ஐம்பது பேரும் ஜனாதிபதியின் நேரடி கண்காணிப்பின் கீழ் அமைக்கப்பட்டுள்ளார்கள். இத்தகையோர்களை ஆதாரங்களுடன் ஜனாதிபதிக்கு தெரியப்படுத்த வேண்டும் எனவும், தெரியப்படுத்தி நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் அமைச்சர்கள், இராஜாங்க அமைச்சர்கள் பயன்படுத்திய அனைத்து வாகனங்களும் காலிமுகத்திடலில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர்கள், இராஜாங்க அமைச்சர்கள் பயன்படுத்திய அனைத்து வாகனங்களையும் உடனடியாக ஒப்படைக்குமாறு ஜனாதிபதியால் பணிப்புரை வழங்கப்பட்டது. கையளிக்கப்பட்ட நிலையில் காலிமுகத்திடலில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. கடந்த அரசாங்க காலப்பகுதியில் இலத்திரனியல் விசா வழங்கும் செயல்முறை இரண்டு தனியார் நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டமையை ரத்து செய்யுமாறு விடுக்கப்பட்ட நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்ற தவறி நீதிமன்றத்தை அவமதித்த குற்றச்சாட்டில் குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ச இலக்குப்பிட்டிய விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். தனியார் நிறுவனங்களுக்கு விசா வழங்கும் செயல்முறை வழங்கப்பட்டதன் ஊடாக முறைகேடுகள் இடம்பெறுவதாக தெரிவித்து ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் உள்ளிட்டவர்களால் அடிப்படை உரிமை மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. அந்த மனுக்களின் அடிப்படையில் குறித்த தீர்மானத்தை ரத்து செய்ய உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்த போதும் அதனை நடைமுறைப்படுத்த தவறியதாக குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகத்துக்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டது. இந்த வழக்கு இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அவருக்கு எதிராக குற்றச்சாட்டு பத்திரம் வாசிக்கப்பட்டது. அதன் பின்னர் வழக்கு சிறிது நேரம் ஒத்திவைக்கப்பட்டதுடன் அதுவரையில் சிறைச்சாலை அதிகாரிகளை காவலில் ஹர்ச இலுக்பிட்டிய வைக்கப்பட்டிருந்தார். இதனையடுத்து மீண்டும் விசாரணை ஆரம்பமான நிலையில் இந்த வழக்கு விசாரணை நிறைவடையும் வரை அவரை விளக்கமறியலில் வைக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த வழக்கு அடுத்த வருடம் ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி வரையில் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ள நிலையில் நாடாளுமன்ற தேர்தலை நடாத்துவதற்காக பதினோரு பில்லியன் ரூபாய் செலவாகும் என மதிப்பிட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதே நேரம் அரசியலமைப்பின்படி நாடாளுமன்ற தேர்தலுக்கான நிதியொதுக்கீடு திரைசேரியிலிருந்து ஜனாதிபதியினால் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் எனவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அங்கீகரிக்கப்பட்ட எண்பத்தி நாலு அரசியல் கட்சிகள் எதிர்வரும் பொது தேர்தலில் போட்டியிட முடியும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இது தவிர சுயேட்சை குழுக்கள் சார்பிலும் வேட்பாளர்கள் இந்த தேர்தலில் போட்டியிட முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் ஒரு கட்சியின் சார்பில் மாவட்ட ரீதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் எண்ணிக்கை தொடர்பில் எதிர்வரும் நாட்களில் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிக்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். விகிதாசார முறைமையினூடாக பொது தேர்தல் நடாத்தப்படும் எனவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். அரச வங்கியொன்றில் ஊழியர் ஒருவர் இரண்டு கோடியே எழுபத்தி நான்காயிரம் ரூபாய் முறைகேடாக பயன்படுத்தியமை தொடர்பில் உரிய விசாரணைகளை மேற்கொண்டு மேலதிக அறிக்கையினை சமர்ப்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் கொழும்பு கோட்டை நீதவான் தனுஜா லக்மாலி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். நாட்டில் பாரிய பிரச்சினையாக மாறியுள்ள கடவுச்சீட்டு பிரச்சினையை விரைவில் தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தமது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே இந்த விடயம் தொடர்பில் உரிய தரப்பினரோடு கலந்துரையாடப்பட்டதாகவும் இதற்கமைய எதிர்வரும் அக்டோபர் மாதம் பதினைந்தாம் திகதி அல்லது பதினாறாம் திகதிக்குள் இந்த வரிசைகளை இல்லாமல் செய்ய முடியும் எனவும் புதிய கடவுச்சீட்டு முறைமையை அறிமுகப்படுத்த முடியும் எனவும் எமக்கு உறுதியளிக்கப்பட்டுள்ளது. குறித்த காலப்பகுதிக்குள் அந்த பணிகளை நிறைவு செய்வதற்கு எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதேபோன்று தற்போது ஏற்பட்டுள்ள கடவுச்சீட்டு வரிசை இல்லாமல் செய்வதற்கான திட்டங்களும் மேற்கொள்ளப்படும் என அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.